السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி ஒரு ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல்பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி வெகு விரைவில் அல்லாஹ் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன் தரக்கூடிய மக்களாக ஆக்கி தந்தருவானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிலாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே இப்படி சொல்லுவார்: யா அய்யுஹல்லதீன ஆமனு வர்கஉ வஸ்ஜுது வஅபுது.
வஃஅலுல் கைர லஅல்லக்கும் துஃப்லிஹூன் என்று சொல்லுகிறார். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இறைவனை நீங்கள் ருக்கு செய்யுங்கள், இறைவனுக்காக நீங்கள் சுஜூத் செய்யுங்கள், நல்ல காரியங்கள் நல்ல வணக்கங்களை புரியுங்கள், நல்ல மனங்களை செய்யுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறார். அப்படி என்றால் இறைவனை வணங்கக்கூடிய வணக்கத்தில் ருக்குவும் சுஜூதும் மிக மிக முக்கியம் என்பதை இந்த ஆயத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஜிதா இருக்கிறதே அது இறைவனுக்கும் இறை அடியாருக்கும் மத்தியில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல்தான் சஜிதா. எனவே நீங்கள் சஜிதாவை அதிகப்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல அருமையான மூமின்களே, நாம் சஜிதா செய்கிற பொழுது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் பாவங்களை மன்னிக்கிறான், நமக்கு நன்மையை தருகிறான், நமக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்றும் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, சௌபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, ஐயுல் அமாலி அஃதல், வணக்கங்களில் சிறந்தது என்று கேட்ட பொழுது கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சக்கத்தை அமைதியாக இருந்தார்கள். கேட்ட சௌபான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மூன்று தடவை அதே கேள்வியை கேட்டார்கள். யார் ரசூலுல்லாஹ், வணக்கங்களில் சிறந்தது எது என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், சஜிதா தான் வணக்கத்தில் சிறந்தது, எனவே நீங்கள் அதிகமாக சஜிதா செய்யுங்கள், சஜிதாவிலேயே அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இன்னொரு ஹதீஸிலே ரபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பகலெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடைக்காக இருப்பார்கள். ஒரு நாள் இரவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்யலாம் என்று சொல்லி வீட்டின் வாசல் நின்று கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹான ரப்பியல் அஅலா என்கிற தஸ்பீஹாத்துகளை ஓதிக்கொண்டிருக்கிறார். நீண்ட நேரம் ஆகிவிட்டது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீண்டு நின்று கால் கடுத்து அவர்கள் உறங்க ஆரம்பித்து விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு கதவை திறந்து பார்க்கிறார்கள், ரபியா வெளியே நிற்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, ரபியா என்ன விஷயமாக வந்தீர்கள் என்று கேட்டார்கள். வந்த விஷயத்தை சொன்ன பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, சல் யா ரபியா, ரபியா உமக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்று சொன்னார்கள். அந்த ரபியா ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், முராஃபகத்துக ஃபில் ஜன்னா, நான் சொர்க்கத்தில் உங்களோடு இருக்க வேண்டும் ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ஸிரு சஜ்தத்தை, நீங்கள் சஜ்தாவை அதிகப்படுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லுகிறார்கள். அப்படி என்று சொன்னால் சுவனம் கிடைப்பது மட்டுமல்ல, சுவனத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகம் அதிகம் சஜ்தா செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அருமையான மக்களே, சஜ்தாவில் ஏழு உறுப்புகள் நாம் பூமியிலே பட வேண்டும். நெற்றி, மூக்கு, இரண்டு கைகளுடைய உள்பகுதி, அதுபோன்று கால்களுடைய அந்த விரல்கள் எல்லாம் சேர்ந்து செய்தால்தான் சஜ்தாவாக கருதப்படுமே தவிர, இதில் ஒன்றை நாம் உயர்த்தி விட்டோம் என்று சொன்னால் சஜ்தாவாக கருதப்படாது என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ பேர்கள் சஜ்தா செய்கிறார்கள், பார்த்தால் நெற்றி வைக்கிறார்கள், மூக்கு வைப்பதில்லை. அப்படி ஒருவேளை மூக்கையும் நெற்றி வைத்தார்கள் என்று சொன்னால் கையின் உள்பகுதியை பூமியிலே சரியாக வைக்காமல் குப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே கையை சரியாக வைத்தால் காலை தூக்கக்கூடிய ஒரு சூழலை பார்த்து கொண்டிருக்கிறோம். சஜிதா என்பது இந்த உறுப்புகள் பட்டால் மட்டும்தான் சஜிதா சஜிதாவாகுமே தவிர, இந்த உறுப்புகள் படவில்லை என்று சொன்னால் சஜிதாவாக கருதப்படாது என்பதையும் நாம் கவனமாக சஜிதா செய்கிற பொழுது நாம் கவனித்து செய்ய வேண்டுமா நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. நாம் ஒரு ரக்காயத்துக்கு ஒரு ருக்கு செய்வோம், ஒரு நிலை இருப்போம். ஆனால் சஜிதா என்று பார்க்கிற பொழுது இரண்டு சஜிதாக்கள் செய்கிறோம். பார்த்தோம் அல்லவா? ஒரு ரக்காயத்துக்கு ஃபர்ஸ்ட் சஜிதாக்கு போயிடுவோம், ரெண்டாவது அல்லாஹ் சொல்லி உட்கார்ந்துட்டு மீண்டும் அல்லாஹ் சொல்லி ரெண்டாவது சஜிதாவுக்கு போவோம். இந்த இரண்டு சஜிதா ஒரு ரக்காயத்துக்கு ஏன் வந்தது என்பதை ஒரு மனிதர் செய்தனா அலியுல் கர்ரமல்லாஹு வஜஹா அவங்க வந்து கேட்டாங்க, அலி அவர்களே, வணக்கத்தில் ஒவ்வொரு ரக்காயத்தும் எல்லா செயல்பாடுகளும் ஒரு தடவை தான் இருக்கிறது, ஆனால் சஜிதா மட்டும் இரண்டு தடவை இருக்கிறதே, என்ன காரணம் என்று கேட்ட பொழுது சையதுனா அலியுல் கர்ரமல்லாஹு வஜஹா ஒரு குர்ஆன் வசனத்தை சொல்லி காமிக்கிறார்கள். வமின்ஹா ஹலகனாக்கும் வமின்ஹா நுஈதுக்கும் வமின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஒரு வசனத்தை சொல்லி காமிக்கிறார். என்னவென்று சொன்னால், பூமியிலிருந்து தான் உங்களை நாம் படைத்தோம், மீண்டும் நாம் உங்களை மரணிக்க செய்வோம். எனவே பூமியிலிருந்து படைத்ததன் காரணமாக ஒரு சஜிதாவும், மீண்டும் நாம் மரணிக்க செய்து பூமி உள்ளே அந்த பூமிக்கு மீண்டும் அனுப்பப்படுவதால் இரண்டாவது சஜிதாவும் நாம் செய்கிறோம் என்று சொல்லி சையதுனா அலியும் கர்ரமல்லாஹு சொல்லி காட்டுகிறார்கள். சஜிதா செய்வது என்பதோ அல்லாஹ்வுக்குத்தான். ஆனால் இரண்டு சஜிதா என்ன காரணம் என்று சொன்னால், அந்த மண்ணில் படைக்கப்பட்ட நாம் மீண்டும் மரணிக்க செய்து மண்ணுக்குள்ளேயே புதைக்கப்பட போகிறோம் என்பதனுடைய விவரமாகத்தான், விளக்கமாகத்தான் இரண்டு சஜ்தாக்கள் என்பதை சையதுனா அலியுல் கர்ரமல்லாஹு வஜ்ஹா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு மனிதன் சஜ்தா செய்கிற பொழுது ஷைத்தான் ஓலமிடுகிறான். ஏனென்று சொன்னால், மனிதர்களை பாவத்தின் பக்கம் நான் அவர்களை செலுத்திக் கொண்டிருக்கிறேன், கஷ்டப்பட்டு உள்ளங்களை நான் புரட்டி புரட்டி அவன் உலக ஆசாபாசம் நான் மோகத்தின் மீது அவனை தள்ளிக் கொண்டிருக்கிறேன். இரண்டு ரக்காயத்து தொழுது சஜ்தா செய்கிற பொழுது அவன் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறதே, என் முயற்சியெல்லாம் தோற்கடிக்கப்படுகிறது என்று சொல்லி ஷைத்தான் ஓலமிடுகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு கடைசி வரைக்கும் அவனை நின்றும் குனிந்தும் சஜ்தா செய்யக்கூடிய பேராற்றல் பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.